அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வேலைப்பளுவின் காரணமாக நிறைய பதிவுகள் அடிக்கடி போட முடியலை. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து பதிவுகள் வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, உபாசனை தெய்வங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான பதிவாக பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய உபாசனை சம்பந்தமாக, தெய்வங்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தீரும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். நம்ம உபாசனை தெய்வங்கள், ஒவ்வொரு உபாசனை தெய்வத்துடைய தன்மைகள்லாம் என்ன, ஒரு ஒரு தெய்வம் எப்படி நமக்கு வேலை செய்யும், எப்படி நமக்கு எந்த தன்மையில் இருக்கிற தெய்வம் என்னெல்லாம் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பதிவுகளாகவே பார்த்துட்டு வர்றோம். அப்படி உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம், தெய்வங்களை பற்றி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த உபாசனை தெய்வங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் செயல்படும்? இப்போ ஒரு அங்காள பரமேஸ்வரியுடைய உபாசனை எடுத்துக்கிட்டாலோ, காளியுடைய உபாசனை எடுத்துக்கிட்டாலோ, இல்லை முனீஸ்வரனுடைய உபாசனை எடுத்துக்கிட்டாலோ, இல்லை மோகினி யட்சினி, இப்படி எந்த விதமான தெய்வ தேவதைகளுடைய உபாசனை எடுத்துக்கிட்டாலுமே நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்தோம், இல்லை நிறைய விளம்பரங்களில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த தெய்வம் வந்துருச்சுன்னா அதை செய்யும், இந்த தெய்வம் வந்துருச்சுன்னா கேட்டதை கொடுக்கும், இந்த தெய்வம் வந்துருச்சுன்னா இப்படி நடக்கும், இந்த தெய்வம் வந்துருச்சுன்னா குறி சொல்ல முடியும், இந்த தெய்வம் வந்துருச்சுன்னா செய்வன பில்லி சூனி எதுவும் அண்டாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பற்றி பார்க்குறோம். ஆனால் உண்மையாலுமே ஒரு உபாசனை தெய்வம் நம்ம வாழ்வில் வந்தால் அந்த தெய்வம் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படும், எந்த விதமான மாற்றங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கும், ஏன் அந்த மாற்றங்கள்லாம் நடக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படிங்கிற உண்மை தன்மை என்ன அப்படின்னா, பொதுவாக உபாசனை தெய்வங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லா விதமான நபர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. பொதுவாகவே ஒரு மனிதன், ஒரு உயிர் இந்த பூமியில ஜனிக்கும் போதே ஏதாவது ஒரு தெய்வத்தின் அம்சத்தோடு அல்லது ஏதாவது ஒரு தெய்வ தேவதைகளுடைய ஆசீர்வாதத்தோடு தான் பிறக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு தெய்வமும் வளரும் போது அந்தந்த தெய்வங்களுக்கு உண்டான சகல விதமான உதவிகளையும் செய்ய காத்திருக்கக்கூடிய தெய்வ அம்சங்களை கொண்ட நபர்களும் இருக்காங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே நிறைய தெய்வீகமாக அல்லது ஆன்மீக வழிபாட்டுக்குள்ள போற நபர்களாகவும் இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா தெய்வ பக்தி மேல ரொம்ப நம்பிக்கை கொண்டு அந்த பக்தியை நம்ம இன்னும் வளர்க்கணுங்கிற குறிக்கோளோட இருப்பாங்க. நிறைய நபர்கள் சிறு வயது முதலே சாமி ஆடக்கூடியவர்களாகவும், தெய்வ அருள்வாக்கு வந்து குறி சொல்லக்கூடியவர்களாகவும், அல்லது பிறருடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நபர்களுக்குமே அவரவர் பிறக்கும் போதே ஏதாவது ஒரு தெய்வத்தின் அம்சத்தோடும் அருளோடும் தான் பிறக்கிறாங்க. அந்த தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களாகவும் அதே சமயத்தை வழிபாட்டு தெய்வங்களாகவும் மாறுறது அவங்களுடைய வளரும் காலகட்டங்களை பொறுத்தும் அதே சமயத்தில் அவர்களுடைய கர்ம வினைகளை பொறுத்தும் அமையுது. சில சமயங்கள்ல சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வத்தின் மேல மட்டும் மிகுந்த அன்பும் மிகுந்த பற்றும் மிகுந்த பக்தியும் கொண்டு அந்த தெய்வம் தான் வாழ்க அப்படிங்கிற மாதிரியான சூழலுக்குள்ள வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தை உபாசன தெய்வமாக எடுத்து அந்த உபாசனா தெய்வம் கொடுக்கக்கூடிய சூழல்களில் வாழக்கூடிய தன்மையில ஏற்பட்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொருவருமே ஒரு தெய்வத்தின் அம்சத்தை தாங்கித்தான் இந்த பூமியில பிறக்கிறாங்க. அந்த தெய்வத்துடைய விஷயங்களை வைத்து தான் அவர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டங்கள் அப்படிங்கிறது நகருது. அப்படி ஒரு தெய்வத்தை உபாசனையா நம்ம எடுக்கிறதுக்கும் ஒரு பிராப்தம், ஒரு அமைப்பு அப்படி இருக்குன்னு நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். சும்மா எல்லாருனாலையும் ஒரு தெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணி அந்த தெய்வத்துக்கூட தொடர்பு கொள்றதோ அல்லது அந்த தெய்வத்துடைய அருளையும் ஆசையும் பெறதோ நடக்காத காரியம். அப்படி உபாசனை தெய்வங்களை எடுத்து பூஜை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் எந்த தெய்வத்தை தேடி போகிறார்களோ, எந்த தெய்வம் அவர்களுக்கு அமைப்பாக ஜாதகத்திலேயோ அல்லது பிறந்த பூர்வ புண்ணியத்திலேயோ இருக்கோ அந்த தெய்வங்கள் நிச்சயமாக உதவி செய்யும். அப்படி சரியான முறையான குருநாதர்களுடைய வழிகாட்டுதலோடோ அல்லது முறையான வழிமுறைகளையும் பக்தியும் நம்பிக்கையும் கடைபிடித்து ஒரு உபாசனா தெய்வம் சித்தியாகி அவர்களோடு பயணிக்கும் போது என்ன விதமான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல உபாசனா தெய்வமாக ஒரு தெய்வம் நம்மில் வாழ்வில் வருவதற்கே நம் கர்மாவும் நம் பூர்வ ஜென்ம புண்ணியமும் நம்முடைய அமைப்பும் வழிவிடணும். அப்படி வழிவிட்டு அந்த உபாசனா தெய்வங்கள் நமக்கு சித்தி ஆயிருச்சு அப்படின்னா அந்தந்த தெய்வங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாற்றங்களை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விதி இருக்கோ நிச்சயமாக அந்த மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொரு இப்போ எப்படின்னா ஒருத்தங்க அங்காள பரமேஸ்வரி உபாசனை எடுத்து சித்தி பண்ணணும் அப்படிங்கிற அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அங்காள பரமேஸ்வரியை தொட முடியும். ஒருத்தர் மோகினியுடைய உபாசனை, மோகினியுடைய அருள் கடாட்சம் ஒருத்தருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் அந்த மோகினி உபாசனைக்குள்ளேயே அவங்க போக முடியும். நிறைய பேர் ஏன் அந்த உபாசனை விஷயங்களுக்குள்ள போய் தோல்வி, மற்ற எவ்வளோ நாள் பண்ண எனக்கு தெய்வமே வரல, இல்லை எவ்வளோ விஷயங்கள் நான் பார்த்துட்டேன், எல்லா இடத்துலையும் ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படின்னா, உங்களுக்கு எந்த தெய்வம் எந்த தேவதை உங்களோடு இருந்து உங்களுடைய வாழ்வை மாற்றணும், உங்களோடு இருந்து உங்களுடைய தலைவிதியை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணுங்கிற அமைப்பு இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை நீங்கள் உபாசனை செய்தால் மட்டுமே அந்த உபாசனா தெய்வம் அந்த தேவதை உங்களுக்கு தேவையான சகல விதமான விஷயத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உபாசனை எடுத்தேன், இந்த உபாசனை எடுத்தேன், இந்த உபாசனை எடுத்த உடனே எனக்கு பிரச்சனை ஆகிப்போச்சு, இந்த உபாசனை வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை ஆகிப்போச்சு, பிரிவினை ஆகிப்போச்சு, இந்த மாதிரி சிக்கல்கள் ஆகிப்போச்சு அப்படின்னு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தேவையில்லாத விஷயங்களை நம்ம உபாசனையாக எடுத்து பண்ணும்போது நிச்சயமாக அது பின்விளைவுகள் ஏற்படும். அப்போ சரியான முறையான வழிகாட்டுதலோடு ஒரு குருநாதரின் அனுமதியோடு அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இன்ன தெய்வம் தான் உனக்கு வரும், இந்த தெய்வம் தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு பாதுகாப்பாகவும் சகல விதமான சம்பத்துகளையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு உத்தரவு வாங்கிட்டு அதன் பிறகு உபாசனையை எடுத்து செய்யும் போது நிச்சயமாக அந்த உபாசன தெய்வம் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
எப்படி மாற்றத்தை கொடுக்கும்? நம்ம விளம்பரங்களில் பார்க்குற மாதிரி ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக்கிரும், ஒரே நாளில் கடன்லாம் அமைஞ்சிரும், ஒரே நாளில் எல்லாமே நடந்துரும், ஒரே நாளில் ஆண் பெண் வசியம் நடந்துரும், இந்த மாதிரியான மேஜிக் ஜீம்பூம்பா வேலையெல்லாம் நடக்காது. தெய்வங்கள் எப்போதும் நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவை. அப்ப என்னடா செய்யும்? நாம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உபாசனை செய்து சித்தி செஞ்சு காசு செலவு பண்ணி நேரத்தை செலவு பண்ணி நம்ம ஒரு தெய்வத்தை நம்ம வர வச்சிருக்கோம், நம்ம வாழ்க்கையில ஒரு தெய்வம் இருக்கு. அப்ப அந்த தெய்வம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல படிப்படியாக நம்ம இவ்வளவு நாள் அனுபவித்து கொண்டிருந்த கஷ்டங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும். அது குடும்ப பிரச்சனையோ, இல்லை தொழில் பிரச்சனையோ, இல்லை வருமான பிரச்சனையோ, இல்லை மன உளைச்சலாக இருக்குதோ, இல்லை சங்கடங்களாக இருக்குதோ, பெரிய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எல்லாமே தடையாக இருக்கோ, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடிவு காலம் கொடுக்கும், தீர்வுகளை கொடுக்கும். உபாசனை முடித்து நம்மகிட்ட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டவங்க எல்லாமே எப்படின்னா, நான் உபாசனை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்தேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய பிரச்சனைகள், வாழ்க்கையை இழக்கக்கூடிய சூழல்கள்லாம் இருந்தேன். ஆனால் பூஜை பண்ண பண்ண அந்த உபாசனை சித்தியாக சித்தியாக எனக்கு அந்த பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் இருந்து வரக்கூடிய அந்த வழிமுறை தெரிஞ்சுது, அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி அப்படியே பெரிய பெரிய முடிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்ச பிரச்சனைகள் எல்லாம் கூட சர்வசாதாரணமாக சுலபமாக முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த உபாசனை முடித்து ஒரு தெய்வம் நம்மோட வந்ததுக்கு அப்புறம் நமக்கு முதல்ல செய்யக்கூடிய விஷயம், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லிருந்து, நமக்கு நடக்கக்கூடிய கெட்ட சூழ்நிலைகள்லிருந்து நம்மளை விலக்கி நம்மளை நிம்மதியான ஒரு நிம்மதியான சூழலுக்கு கொண்டு வந்து முதல்ல உபாசன தெய்வம் நிற்க வைக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம தெய்வங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு கூப்பிடுறோம், அந்த தெய்வங்களும் நமக்கு சித்தியாகி நம்ம கிட்ட வருது. வந்த உடனே நம்மை நம்பி கூப்பிட்டுருக்கான் நம்மளுடைய மகன். எப்பவுமே ஒரு உபாசனை தெய்வம் சித்தி ஆயிருச்சுன்னா தாய் மகன் தந்தை மகள் அப்படி அந்த உறவுக்குள்ள வச்சுதான் நம்ம உபாசனையவே நம்ம செய்ய சொல்லுவோம். அப்படி அந்த இடத்துல தன்னை நம்பியவன் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தெய்வம் வந்த உடனே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே முதல்ல சால்வ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவதாக, அந்த உபாசனை செய்தவருக்கு தேவையான பொருளாதாரமோ இல்லை பொருளாதார சூழலோ இல்லை வியாபார விஷயங்களையோ சரி பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே எப்படி நடக்கும் அப்படின்னா சங்கல்பத்தாலையும் நடக்கும். அதே சமயத்துல தெய்வங்களே நம்மளுக்கு துணை இருந்து நமக்கு சகல விதமான காரியங்களையும் சாதிச்சு கொடுக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம பிறக்கும் போதே, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பிறக்கும் போதே இன்ன தெய்வத்தால் இந்த விஷயத்தால் இன்ன தெய்வ சக்தியால் இவர்களுடைய வாழ்க்கை மாறும், இந்த காலகட்டத்தில் மாறும், இந்த காலகட்டத்தில் மாறி அவங்க அடுத்த நிலைக்கு போவாங்க அப்படின்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்புக்காக இந்த தெய்வங்கள் நம்முடைய சூழ்நிலையை மாற்றி கொடுக்கும். நம்ம தொடர்ந்து பூஜை கொடுக்க கொடுக்க, தொடர்ந்து அந்த உபாசனை முறைகளை செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர ஒரு தெய்வத்துக்கு கொடுத்த அந்த புண்ணிய பூஜைக்குரிய அண்டான புண்ணிய பலனும் நம்மை சேரும். அதே சமயத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சகல விதமான காரியங்களையும் சாதிச்சு கொடுக்க தெய்வம் தயாராக இருக்கும். ஒரு உபாசனை தெய்வங்கிறது இப்படிதான் செயல்படும். எடுத்த உடனே அது நடந்துரும் இது நடந்துரும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருங்கிறதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு முதல்ல அடிப்படையாக தேவை என்ன, உங்களுடைய தேவை என்ன, அது பொருளாதார தேவையா அல்லது குடும்ப சூழல் சரி பண்ணக்கூடிய தேவையா அல்லது உங்கள் உடல் மனம் சார்ந்த தேவையா, இந்த மாதிரியான தேவைகளை முதல்ல தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜைகள் கொடுக்க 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 கொடுக்க, அதுக்கு தான் உரு ஏற திரு ஏறுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மந்திரம் படித்து பூஜைகள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களை சுற்றி ஒரு நல்ல சூழல், ஒரு தெய்வீகமான சூழல், ஒரு தெய்வம் எப்போதும் கூட இருந்து, ஒரு மனிதன் நம்மளோட இருந்து நம்ம நல்லது செய்யக்கூடிய ஒரு மனிதன் நம்மோடு கூட இருந்து நமக்கு வழிகாட்டி நமக்கு சகல விதமான காரியங்களையும் சாதிச்சு கொடுக்கறதுக்கு நம்மோட துணையாக இருந்தால் எந்த மாதிரியான சூழலுக்குள்ள நம்ம இருந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இந்த வாழ்க்கையை வாழுமோ அந்த நிலைக்கு இந்த தெய்வங்கள் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உபாசனா தெய்வமே நமக்கு மொத்த வழிகாட்டியாக மாறி சகல விதமான சம்பத்துகளையும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் இந்த வாழ்க்கைக்கு தேவையான சகல விதமான விஷயங்களையும் கொடுக்கறதுக்கு தயாராக அது நம்மோடே பயணிக்கும். இதுதான் உபாசனா தெய்வங்களுடைய தன்மை. இதே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக மாந்திரீகத்தையோ அல்லது இந்த தெய்வத்தை வச்சு நாலு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தெய்வமே அதற்கான வழியை எடுத்து கொடுக்கும். ஒரு மாந்திரீகமாக இருந்தாலும் சரி, இல்லை பரிகார முறைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிரச்சனைன்னு வரக்கூடியவர்களுக்கு சொல்யூஷன் சொல்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இந்த தெய்வங்களே அந்தந்த விஷயங்களை எடுத்து கொடுக்கும். ஒரு இந்த மனிதர் இப்படி நம்மளை தேடி வந்திருக்காங்க, இந்த மாதிரி பரிகாரம் பண்ணி கொடு, இல்லை இந்த மாதிரி விஷயந்தான் அவங்களுக்கு சொல்லு அப்படிங்கிற விஷயங்களை தெய்வங்களே சொல்லும். எதுக்கு எப்படி சொல்லும், அப்படி எந்த அமைப்பு இருந்தால் சொல்லும் அப்படின்னா, இந்த மாந்திரிகத்தால் இந்த ஆன்மீக பணியில் இந்த தெய்வத்தை வைத்து நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிற நபர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரியான தெய்வங்கள் கண்டிப்பாக கூட இருந்து உதவி செய்து சகல விதமான விஷயத்தையும் சாதிச்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா உபாசனை தெய்வங்கள் சித்தியான உடனே இந்த குறி சொல்லக்கூடிய விஷயம் வர்றது, இல்லை அருள்வாக்கு சொல்லக்கூடிய விஷயம் வர்றது, இல்லை ஒரு திருநீர் எடுத்து போட்டால் கூட அடுத்தவங்களுக்கு சரியாகக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அப்போது ஒரு உபாசனை தெய்வங்கிறது நம்மளோடு இருந்து நம்மோடு பயணித்து நம் உடலும் உயிருமாக எப்போதும் நமக்கு துணை இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் கொடுத்து நம்மோடு எப்போதும் பயணம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வமாகவே அது மாறி எப்பவுமே சதாகாலமும் நம்மோடு பயணம் பண்ணக்கூடிய ஒரு தெய்வமாகவே மாறிடும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா உபாசனை எடுத்து சித்தி செய்தவர்கள் ஒரு அந்த தெய்வத்தோடையே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இப்போ எனக்கு அங்காள பரமேஸ்வரி பிடிக்கும்னா அங்காள பரமேஸ்வரி உபாசனை எடுத்திருக்கேன்னா ஏற்கனவே அங்காளம்மனோடு வாழ்ந்துட்டு இருந்த நான் திரும்ப இந்த உபாசனை எடுத்ததோட என் உபாசன தெய்வமா அங்காளியாகவே மாறி சகல விதமான காரியங்களையும் சாதிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மை கொண்டு போய் உபாசனா தெய்வங்கள் அந்த நிலையில உட்கார வைக்கும். அப்போ ஒரு வாக்கு சொல்றது, ஒரு திருநீர் எடுத்து கொடுத்தா கூட நடக்கிறது, ஒரு நடந்துரும்போ அப்படின்னு சொன்னா கூட நடக்கக்கூடிய சூழல்கள் உருவாகிறது எல்லாமே இந்த உபாசனா தெய்வங்கள் கூட இருக்கிறதுனால தாராளமாக நடக்கும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல மந்திரவாதிகளும் பழங்காலத்துல அருள் சொல்பவர்களும் குறியாடுபவர்களும் இல்லை அருள்வாக்கு சொல்பவர்களோ தெய்வங்களை தன்னோடு ஒரு ஆளாக, தன்னை தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக, தன்னுடைய தெய்வமாக, தன்னுடைய தாய் தந்தையாக பார்த்து தான் தெய்வங்களை எடுத்துட்டு வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அடுத்தடுத்த அவர்களுடைய வாரிசுகளுக்கு அடுத்தடுத்த அவர்களுடைய வம்சாவளிகளுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அப்போ உபாசனா தெய்வங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தெய்வங்கள். எந்த தெய்வம் யாருடைய வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நிறைய குருமார்கள் இருக்காங்க. உண்மையாகவே வித்தைகளை கொடுக்கக்கூடிய, இந்த வித்தைகளுக்கான விளக்கங்களை கொடுக்கக்கூடிய நிறைய குருமார்கள் இன்றைக்கு இருக்காங்க. அப்படி சரியான குருநாதர்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்குரிய தெய்வத்தையோ அல்லது தேவதையோ நம்ம எந்த தெய்வம் வரும், எந்த தேவதை நமக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறத பார்த்து அதன்படி உபாசனை எடுத்து சித்தி செய்து நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்லதுகளை பெறலாம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, தெய்வங்களை உபாசனை எடுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். ஆனால் என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதற்காக இந்த பதிவு. அன்பர்களே, நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொள்ள 9655046789 அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு தொடர்பு எண் மட்டும்தான் இருக்கு. முகநூல்லையும் manthira lavanya மற்றும் மந்திர உலகம் அப்படிங்கிற இரண்டு பகுதிகள் மட்டும்தான் இருக்கு. யூடியூப் சேனல் உங்களுக்கே தெரியும். வேற எந்த வகையான தொடர்பு எண்களையோ அல்லது முகவரிகளையோ நம்ம பயன்படுத்துறது கிடையாது. அதே மாதிரி நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்துடைய அலுவலக நேரம் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே. தொடர்பு கொள்ள நினைக்கிறவர்கள் இந்த நேரத்தில் மட்டும் தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் manthira lavanya.